அறநெறி ஆசிரியர்களுடைய பங்களிப்பும் நடுவர்களுடைய பங்களிப்பும் மிக சிறப்பாக இருந்தது. அதேபோல இன்றும் இந்த பரிசளிப்பு நிகழ்வு இடம்பெறுகின்ற போது தயவு செய்து அந்த பங்கு பற்றிய அந்த அறநெறி பாடசாலை, இந்த கோயிலுக்கான அறநெறி கல்வி போதிக்கின்ற ஆசிரியர்கள் அனைவரையும் அந்த மாணவர்களை அழைத்து வந்து பிரிவு ரீதியாக நீங்கள் இருத்தி அந்த பரிசளிப்பு நிகழ்வையும் நடாத்துவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பையும் வேண்டி நிற்கின்றோம். அதாவது அனைத்து மாணவர்களுக்கும் எங்களுடைய இந்த பரிசை வழங்குகின்ற லண்டன் இருந்து வருகின்ற எங்களுடைய தெங்காரனுடைய பார்த்திபன் கங்கநாயகி குடும்பத்தினர் மிக சிறப்பாக அனைத்து மாணவர்களுக்கும் பெருமைமிக்க பரிசுகளை வழங்குவதற்கு அவர்கள் காத்திருக்கிறார்கள். நான் நேரிலே பார்த்தேன், ஒரு பெரிய வாகனத்திலே கொண்டு வந்து இறக்குகின்றார்கள். அவ்வாறான சிறப்பான அந்த பரிசுகளை வாங்குவது மட்டுமல்ல, எதிர்காலத்திலே இந்த மாணவர்கள் இந்த துறையிலே, அதாவது தேவாரம், பஞ்சபுராணம், ஏனைய மாலை கட்டுதல், கோலம் போடுதல், அதிலே சிறப்பாக செயற்படுவதை நான் நேற்று அவதானித்தேன். சிறந்த சங்கீத ஞானம் படைத்த மாணவர்கள், மாணவிகள் இங்கே உருவாகியுள்ளார்கள். அவர்களை பாராட்டி அவர்களை கௌரவித்து எதிர்காலத்திலும் இந்த சிறார்களுக்கு இந்த உதவிகளை புரிவதற்கு அவர்கள் மனம் வந்து வருகிறார்கள். ஆகவே அந்த குடும்பத்தினருக்கும் நாங்கள் இந்த இடத்திலே பரிபாலன சபையின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
வழிநடத்தி தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு மற்றும் நடுவர்களாக கடமையாற்றிய ஆசிரியர்களையும் இன்றும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறும் தயவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக ச எங்களோட எங்கள் ஆலயத்தின் குருக்கள் ஐயா மூலம் நாங்கள் இந்த பரிசுகளை வழங்கி வைப்பதற்காக காத்திருக்கின்றோம். தயவுசெய்து எங்கள் குருக்கள் ஐயா எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஊக்குவிக்கும் முகமாக இந்த நிகழ்வை செய்வது உண்மையில் ஒரு மகிழ்வான விடயம். ஆகவே எங்களுடைய சைவ சமயத்தில் அதுவும் குறிப்பாக விநாயக பெருமானுடைய ஒரு பாடலில் ஔவையார் பாடியிருக்கின்றார். இயல் இசை நாடகம் மூன்றும் சங்க தமிழ் மூன்றும் தா என்று அந்த பாடலிலேயே வெளிப்படுகின்றது. இயல் இசை நாடகம் என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் சமயம் சேர்ந்து வளர்ப்போம் என்று கூறி இந்த நிகழ்வு மங்களகரமாக நடைபெற என்னுடைய ஆசிகளையும், மேலும் இன்றைய விழா உரியகாரர்கள் அவர்கள் இதை போல் பல நிகழ்வுகளை சிறுவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்று அவர்களுக்கும் ஆசிகளையும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கின்றேன். நன்றி.
அங்கு இந்த நிகழ்வு ஆரம்பிக்கப்பட உள்ளது. நேற்றைய தினம் போட்டியிலே கலந்து கொண்ட அனைத்து போட்டியாளர்களையும் இங்கே மண்டபத்துக்குள்ளே, கோவில் பிரதான மண்டபத்துக்கு வருகை தந்து அறநெறி பாடசாலை ஆசிரியர்களுடைய வழிகாட்டலின்படி ஒவ்வொரு பிரிவாக தனித்தனியாக அமர்ந்து கொள்ளுமாறும், அத்தோடு பெற்றோர்களையும் தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். இங்கே வாசிக்கப்படுகின்ற பெயர்களில் சந்தேகங்கள் இருப்பின் நீங்கள் தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகளை அனுப்பி வைக்க வேண்டும். சிறப்பான அன்னதான நிகழ்வு இப்பொழுது, அதாவது மகேஸ்வர பூசை இடம்பெறும். அந்த அன்னதான நிகழ்வு முடிவுற உடனடியாக மாணவர்களுக்கு நேற்றைய தினம் நடாத்தப்பட்ட போட்டி சம்பந்தமான பரிசளிப்பு நிகழ்வு இப்பொழுது இந்த மாலையிலே இங்கே நடைபெறும். வேகமாக இந்த போட்டியிலே கலந்து கொண்ட சிறார்கள் அன்னதானத்தை முடிவுறுத்தி அவர்களோடு அவர்களுடைய பெற்றோர்களும் இந்த மண்டபத்திலே வந்து அமர்ந்து கொள்ளுமாறு அந்த திருவிழா உபயக்காரர்கள் வினயமாக கேட்டுக்கொள்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இரவு நேரம் அந்த நிகழ்வை நடாத்துவதற்கு நேரம் தாமதமாகலாம் என்பதற்காக பகல் நேரமே போட்டிகளுக்கான பரிசளிப்பு நிகழ்வு இடம்பெறும் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.